நாள். அல்லேலூயா. இதிலே நாம் களி கூர்ந்து மகிழ கடவோம். அல்லேலூயா. இன்னைக்கு அருமையான ஒரு நல்ல திருச்சபையில உட்கார்ந்து கர்த்தர் நம்மை ஆராதிக்க வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஊழியம் ஸ்டார்ட் ஆனது எப்போ தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷங்களா இந்த ஊழியம் வந்து இலுப்பூர் கிராமத்துல ஐயா மூலியமா நடந்துட்டு இருக்கு. 2009 நினைக்கிறேன். 2009 தான் அவர் வந்து ரட்சிப்புகளை நடத்தி அண்ணன் வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு சபையில சேர்த்துட்டு போனாரு. கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷங்களா இந்த இடத்துல அவர் வந்து போயிட்டு ஒரு குடும்ப பிரேயரா நடத்திட்டு தான் இருந்தாரு. இது எப்படி சபையா மாறிச்சுன்னா அண்ணன் கொடுத்த அந்த தரிசனம். அல்லேலூயா. இந்த தரிசனத்தை கிட்டத்தட்ட எனக்கு 2012 என்னோடு கூட இடைப்பட்டார். இந்த மாதிரி ஒரு எனக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தரிசனம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாத்திரம். அந்த 3 பாத்திரத்துல 2 பாத்திரம் பழைய பாத்திரம், மூன்றாவதா இருக்கிறது ஒரு புதிய பாத்திரம். அந்த புதிய பாத்திரம்ன்றது என்னன்னு தெரியல, அதுக்காக ஜெபம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு மாசம் கழிச்சு சொன்னாரு, இது ஊழியத்தின் வாசலா இருக்கு, ஆனா நம்ம கட்ட போற ஒரு மூன்றாவது திருச்சபை ரொம்ப ஒரு மகிமை உள்ள திருச்சபையா இருக்கும் அப்படின்னு. அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை இன்னைக்கு நிறைவேற்றிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா அவங்க வேத வசனம் சொல்லுது, கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. அல்லேலூயா. சவுண்டே இல்லைங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. இப்படியே அந்த 13 வருஷங்களாம் கடந்து போயிடுச்சு. ஏறக்குறைய ஒரு 3 வருஷமா அண்ணன் என்ன பண்ணாரு, ரொம்ப ப்ரெஷர் பண்ணி ஊழியத்தை ஆரம்பிங்க ஆரம்பிங்க அப்படின்னு. ஏன்னா ஊர்ல வாலிப பிள்ளைங்க அதிகம், உற்சாகமா பாடுவாங்க, ஜெபிக்கிற பிள்ளைகள் நிறைய கூட்டம் சேர ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த கூட்டம் சேர்ந்து ஆரம்பிச்சு பசங்க எங்க அந்த திசை மாறி போயிடுவாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைங்களை அப்படியே என்ன பண்ணாங்கன்னா வேற வழி, அதாவது வேற ஊழியங்களை அவங்க ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு விலகி போயிட்டாங்க. ஊழியத்துல வளர்ச்சி காண நேரத்துல என்ன ஆயிடுச்சுன்னா பசங்க எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, தனிமையாயிட்டோம். ஊழியத்தில் நிறைய கஷ்டத்தை பட்ட உடனே அண்ணன் சொல்லிட்டாரு, நான் 13 வருஷமா இந்த இடத்துல வரேன், எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை. நீங்களும் நான் ஜெபிங்க சொல்றேன், அவங்க உங்களுக்கு கிடைச்ச நேரத்துல ஒன்று கூடி ஜெபிங்கன்னு சொன்னீங்க, ஆனா அந்த நேரத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்களாச்சு உங்க ஊராச்சு, நான் இந்த பக்கம் வரவே மாட்டேன்னு சொல்லி கிளம்பிட்டாரு. கூப்பிட்டா கூட வர மாட்டேன். இதுக்கப்புறம் நான் கர்த்தருடைய வார்த்தையை ரொம்ப அசட்டை பண்ணிட்டீங்க அப்படின்ட்டார். அல்லேலூயா. அன்னைக்கு ரொம்ப வேதனைப்பட்டு தேவ சமூகத்தில் அழுதுட்டேன். அல்லேலூயா. ஆனா அந்த வார்த்தை தினமும் இன்னைக்கு நான் பேசிக்கிட்டே இருக்குது, கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. அல்லேலூயா சொல்லிட்டு 2024 ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, நான் குஜராத்துக்கு போறேன்டா ஒரு 10 நாள் அப்படின்னு. என்ன காரியம் பண்ணாருன்னா, இல்லை ஊழியத்தை நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், எந்த இடம்னு தெரியல, என் ஃபேமிலியோட. அதுக்கு முன்னாடியெல்லாம் அண்ணன் தனியாக தான் போவார், அவங்க டீமோட போவார். ஆனால் இந்த போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தோட போனாங்க.
ஏன்னா எந்த இடம் தெரியல, நான் போயிடுவேன், ஆனால் என் ஃபேமிலி வந்து அந்த இடத்துல வாழறதுக்கு அந்த ஊழியத்துக்கு அவங்க உதவியாக இருப்பாங்களான்றதுக்காக அவங்க ஃபேமிலியோட கூப்பிட்டு போனார். போயிட்டு அந்த இடத்துல ஜெபம் பண்ணும்போது இந்த இடம் இல்லைன்ட்டார். அல்லேலூயா. ஊழியத்தை முடிச்சு மறுபடியும் திரும்பி வந்தார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா பொங்கல் நாளில் 2 நாள் அண்ணன் வந்து வீட்டில் ப்ரேயர் வைப்பார். ப்ரேயர் வச்சு போயிடுவார். 2 முறை சொல்லிட்டாரு. கடைசியாக ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை பண்ணும்போது உங்களுக்காக இல்லை, நான் குழந்தைக்காக வரேன் அப்படின்னு வந்து ஜெபம் பண்ணிட்டு போயிட்டோன்னே இந்த வருஷமாவது ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. ஆனால் இந்த வருஷம் போன வருஷத்தில் பொங்கல் நாளில் வீட்டு மேலே கூரை போட்டு சபையாக ஆரம்பிக்கணும்னு பிளான் பண்ணி வெளியிலேருந்து ஒர்க்கர் எல்லாம் வர வச்சு மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து ஷீட்டெல்லாம் வாங்க ஆரம்பித்தோம். ஒரு கருத்து வேறுபாடு வந்தனால என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை வேணாம் விட்டுருங்க அப்படின்னு. நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், புதுசாக ஒரு சபையை கட்டுவேன், புதுசாக ஒரு இடத்த வாங்கன்னு சொன்னேன். அம்மன் வீட்டு மேலே கட்டுவேன்னு சொன்னேன் நான் அப்படின்னு. இப்போது ஊழியத்துக்கு இடம் பார்க்குற வேலை தொடங்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு இடமா போனோம். முதல்ல திருவிழாங்காடு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு இடத்த பார்த்தோம். அந்த இடத்துல போய் ஜெபம் பண்ணோம். இது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படி ஒரு 2-3 இடமா பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்லேயே இன்னும் மலைக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா பெரிய இடம், 4 ஏக்கர் 5 ஏக்கர் இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் நம்ம கையில் காசு தான் இல்லை, இருந்தால் பெரிய இடமா வாங்கி போட்டுருக்கலாம். அல்லேலூயா. வந்து சரி போகிறது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, ரொம்ப லாங்காக இருக்குது, சபைக்கு வரவங்க கஷ்டப்படுறவங்க, அங்கே ஜெபம் பண்ணோம், அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு கடைசி அந்த வழி போக்கமாக இந்த இடத்துல பார்த்தா ஒரு போர்டு வச்சுருந்தது. இந்த இடத்துல வந்து பார்க்கலான்னு சொல்லி நின்று அண்ணன் ஜெபம் பண்ண உடனே இது இந்த இடம் தான் அப்படின்னாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தோம். பிரச்சனை வந்துச்சு, காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பிச்சது. அல்லேலூயா. நடந்து நம்ம ஆகஸ்ட் மாதம் நம்ம இங்கே அடிக்கல் நாட்டோம். அல்லேலூயா. ஆனால் அந்த அடிக்கல் நாட்டுறது போட்டு வேலை ஸ்டார்ட் ஆரம்பித்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக பண தேவைகள் ஸ்ட்ரகிள் வந்துச்சு. ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு காரியத்தையும் நேர்த்தியும் கிரமமாக நமக்கு ஆலோசனை தந்து நடத்தினார். அல்லேலூயா. அதான் சொல்கிறேன், கர்த்தருடைய வழி நடத்தல் ஒரு காரியத்தில் இருக்குதுன்னா அது என்ன சூழ்நிலை வந்தாலும் என்ன பண்ணாது, தடைப்படாது. அல்லேலூயா. ஒவ்வொரு நிமிஷம் ஆனால் நம்ம ஊழிய காரியத்துக்காக நம்ம நான் சொல்றேன்னா கர்த்தரை கொடுத்த கிருபை தான் சொல்ல முடியும். அல்லேலூயா. ஒவ்வொன்றையும் வீண் செலவு பண்ணாமல் ஒவ்வொரு காரியத்தையும் இவ்வளோ காசு டீ குடிக்கிறது கூட யோசிப்போம் ஒரு சில நேரத்தில். அல்லேலூயா. அப்படி பார்த்து பார்த்து கட்டிருக்கிறோம். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஒரு காரணம்னா கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. கொஞ்சம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி என்ன சொல்லுங்க பார்க்கலாம், ஆண்டு விழா. அல்லேலூயா. நான் ரட்சிக்கப்பட்ட நாளில் அண்ணன் தினமும் என்ன பண்ணாருன்னா அந்த ஆண்டு விழா நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவார், ஆண்டு விழாடா வாடான்னு சொல்லி. ரட்சிக்கப்பட்ட ஒரு 3 வருஷம் தொடர்ந்து போயிட்டோம். ஒரு திருமணம் ஆகிட்டு கொஞ்ச காலம் ஆனோடனே நிறைய வேலை, வீட்டு வேலை இதெல்லாம் இருக்கணுன்னே இவர் எதுக்கு நம்மளை கூப்பிட்றாரு, அவங்க சபை மக்களே இருக்குது, நமக்கு எதுக்கு கூப்பிட்றாரு அப்படின்னு. காலையில எழுந்து ஜெபம் பண்ணிட்டு பைபிள் படித்தேன், இது உன்னுடைய தாய் சபை, என்ன சொன்னாரு? இது உன்னுடைய தாய் சபைன்னாரு. தாய் சபைன்னா நம்ம அந்த ஊழியத்தின் மூலமா நம்ம ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறோம். அதனால நம்ம என்ன சொல்றாருன்னா, அந்த சபையில வந்தனால நம்ம இந்த இருக்கிற சபை நமக்கு கிடையாது, அந்த சபை தான் நமக்கு வந்து தாய் சபை பழகுது அப்படின்னு சொல்லி இது சொல்லி முடிச்சிட்டாரு. அப்படியே போயிடுச்சு. கடந்த ஆயுத பூஜையிலன்னு நம்ம சர்ச்சில் என்ன பண்ணோம், ஃபாஸ்டிங் ப்ரேயர் வச்சிருந்தோம். ஆனால் ஜனங்க யாருமே வரல. சரி, முன் குறிக்கிறதுனால தடைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபாஸ்டிங் பண்ணி ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா வர்ஷிப் பண்ணி அழுது தேவ சமூகத்தில் உட்காந்து, என்னை எதுக்கு ஆண்டவர் அழைச்சிங்க அப்படி சொல்லும்போது அவர் அப்போ சொன்ன அந்த வார்த்தையை நினைவுபடுத்தினார். இப்போ நினைச்சு பாரு, உனக்கு தாய் சபைன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் இருக்கு தெரியுதான்னு. இந்த சபையை கட்டி இந்த மூணாவது சபையை நம்ம தேவன் இணைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நேர்த்தியும் கிரமமா செய்து இந்த ஊழியத்துக்கு நம்ம என்ன நினைக்கிறோன்னா, சாதாரண ஒரு ட்ராக்ஸ் சொல்றோம், ஒரு 4 பேர் கூடி ஜெபம் பண்ணுனா ஒரு கஷ்டமான காரியமா இருக்குது. அல்லேலூயா. இந்த ஊழியத்தின் ஆரம்பம் எங்க தெரியுமா? நம்ம பாஸ்டர் அம்மாவுடைய ஜெபம் எந்த இடத்துல தெரியுமா? அவங்க வேலை செய்யற இடத்துல, அவங்க குழுவா சேர்ந்து ஜெபிக்கிற இடத்துல, அந்த இடத்துல எங்க பெரியம்மா இருந்து அவங்க மூலியமா கேள்விப்பட்டு அவங்க வீட்டுக்கு நான் ஒரு பாதிப்போட போகும்போது அன்னைக்கு அண்ணன் அந்த இடத்துல ப்ரேயர் பண்ண வந்து அந்த ப்ரேயர்ல ரட்சிப்புக்குள்ள நடத்தி இன்னைக்கு இந்த ஊழியம் 16 வருஷத்தை கடக்க பண்ணியிருக்காரு. அல்லேலூயா. அதனால தான் சொல்றேன், நம்ம சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அது யாருக்காவது ஒரு நேரத்துல என்ன பண்ணும், பிரயோஜனப்படும். அதனால ஊழ் சுவிசேஷம் சொல்றதுக்கு வெக்கப்படாதீங்க. அல்லேலூயா. அன்னைக்கு அவங்க ஆர்வம் என்ன இருக்குது, நம்ம வேலையை பார்க்கணும் போனோமான்னு இருந்திருக்கலாமே. அவங்க கூடி ஜெபிக்கணும்னு ஒரு வாஞ்சை, அவங்களுக்குள்ள வந்து ஒரு வாஞ்சை அப்படியே வந்து இப்போ அது மூலயமா அண்ணன் இங்கே வந்து ஊழியத்தை நிறைவேற்றி இந்த இடத்துல ஒரு சபையை கட்டணும்னு. அல்லேலூயா. அப்போ இவ்வளோ காரியத்தை செஞ்சு நம்ம கையில கொடுத்துருக்காருன்னா கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்தாக தானே. அல்லேலூயா. இங்க கட்டி ஆர்ப்பிச்சு துதிச்சு பாடிட்டு போறதுக்கு அல்ல, இன்னைக்கு ஒரு பாரத்தோடு கூட நம்ம கடந்து போகணும். அல்லேலூயா. என்ன நோக்கத்துக்காக இந்த இடத்தை ஏன்னா அவர் நினைச்சிருந்தா அவங்க குஜராத்ல ஒரு சபையை கட்டிருக்கலாம், இல்ல சென்னையில வேற இடத்துல ஒரு சபையை கட்டிருக்கலாம். ஆனா இந்த இடத்துல ஒரு வனாந்தரமான இடத்துல யாரும் இல்லாத நேரத்துல இந்த இடத்துல வந்து தேவன் கை காட்டி இந்த இடத்துல ஒரு சபையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா கர்த்தர் ஏதோ ஒரு முன்குறித்து விரும்புகிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. இன்னைக்கு சபை 3 சபையா இருக்கு. சபையின் நோக்கம் பெருசா இருக்குது, விசாலமா இருக்குது. அல்லேலூயா. ஊழியருடைய பாரத்தை நீங்க உள்வாங்க ஆரம்பிங்க. நிறைய நேரத்துல அண்ணன் சொல்லுவாரு, வெள்ளிக்கிழமை பிரேயர்ல நான் போனேன்னா கூட்டம் வரமாட்டேங்கிறாங்க. அல்லேலூயா. வெள்ளிக்கிழமை நான் போலன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி வேற கேட்டு வர்றாங்க, இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி இந்த சபை மாறிடக்கூடாது. ஊழியம் ஒருத்தரை நம்பி இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஊழியம் ஒருத்தரை நம்பி எனக்கு பின்னாடி போச்சுன்னா இன்னைக்கு எப்படி இருக்கிற சபை, நீங்க 3 சபையிலும் அப்படிதான் இருக்கணும். அப்படியே வழிநடத்துற ஆத்மாவை இல்லை ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் தேடணும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா மோசே ஒரு 6 லட்சம் ஜனங்களை நடத்தும் போது நியாயம் விசாரிக்கிறார், அவரால் முடியல, சோர்ந்து போறாரு. அப்போ அவர் மாமனார் பொண்ணு ஒரு ஆலோசனை வந்து என்ன பண்ணாரு, ஒரு 70 பேரை எழுப்புறாரு. அல்லேலூயா. அந்த 70 பேரும் அந்த ஊழியத்துல தாங்கினால தான் அந்த ஊழியம் நடந்துச்சு. அல்லேலூயா. இன்னைக்கு சபையில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கு முன்பாக நான் அந்த விண்ணப்பத்தை வைக்கிறேன். உங்க முன்னாடி ஒரு பாரத்தை சுமந்து செல்லுங்க. அல்லேலூயா. நம்முடைய ஆரம்ப நாட்களில் நம்ம ஐயாவுக்கு என்ன நோக்கத்தை கொடுத்து இந்த ஊழியத்தை ஆரம்பிச்சாங்களோ அது ஒரு நாளும் தடைபடக்கூடாது. அந்த நோக்கம், அந்த தரிசனம் ஒவ்வொரு நாளும் விரிவடைஞ்சு போகணுமே தவிர ஒருத்தரை நம்பி ஒருத்தரை மாத்திரம் நம்பி இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அதனால இன்னைக்கு கண்களை மூடி கர்த்தர் இந்த நன்மையான ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறார். அல்லேலூயா. இந்த நன்மையான நாள்ல கர்த்தர் என்ன நோக்கத்தை கொண்டு நமக்கு இந்த இடத்துல ஒரு சபையை கட்டி கொடுத்திருக்கிறார். அதனால இங்கிருந்து போகும்போது ஒரு பாரத்தோடு, ஆண்டவரே, இந்த ஊழியத்தினுடைய எல்லை விஸ்தாரமா இருக்கலாம் ஆண்டவரே, எல்லா தேவைகளும் பெருகி இருக்கலாம். ஆனா எனக்கு இங்கே ஒரு பாரத்தோடு கூட நாங்கள் கடந்து போய் என் ஊழியக்காரர் மேல என்ன தரிசனத்தை வச்சு இந்த ஊழியத்தை தொடங்கி இருக்கீங்களோ ஆண்டவரே, இன்னைக்கு அந்த பாரத்தோடு கூட நாங்கள் கடந்து போகணும்னு சொல்லி எல்லாரும் கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஏசப்பா, அந்த ஊழியத்துடைய ஆண்டவரே நோக்கங்களை அறிஞ்சிருக்கிற தேவனை, என்ன நோக்கத்துக்காக அந்த ஊழியத்தை நீங்க ஆரம்பிச்சீங்களோ ஆண்டவரே, அந்த நோக்கம் நிறைவேறும்படி இந்த நாளை முன்குறிச்சி இந்த தரிசனத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கீங்க ஐயா. இந்த ஊழியத்துல தொடர்ந்து நாங்கள் ஓடும்படிக்காக ஆண்டவரே, இந்த ஊழியக்காரனுடைய இருதயத்துல இருக்கிற அந்த பாரத்தை இன்னைக்கு எங்க ஒவ்வொரு மேல ஸ்ப்ளிட் பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த அவர் மேல வைத்திருக்கிற ஒரு அபிஷேகம் இன்னைக்கு ஸ்பிளிட் ஆகி ஆண்டவரே, இனி அடுத்த ஜெனரேஷனுக்கு இதை நாங்கள் கொண்டு செல்லணுமா? அந்த அபிஷேகத்தை இன்னைக்கு கட்டவிடுங்க ஐயா. ஒரு பின்மாறி மழையை, பின்மாறி அபிஷேகத்தை இன்னைக்கு இந்த ஊழியத்தின் ஆரம்ப நாட்களை எங்க மேல ஊற்றுங்க டாடி. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெப வீரர்களை எழும்பு தாங்க ஆண்டவரே. எலியாக்கள் எழும்பட்டும் ஐயா, யோசேப்புகள் எழும்பட்டும், தாவீதுகள் எழும்பும்படியா எல்லாரும் கரங்களை உயர்த்தி பாடல இருந்து பாட போகிறோம். தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே, தேவன் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே, நாளும் போதாது, நாவும் போதாது, ஆயுளும் போதாது, நாளும் போதாது, நாவும் போதாது, ஆயுளும் போதாது. தேவன் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே, தேவன் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே, நாளும் போதாது, நாவும் போதாது, ஆயுளும் போதாது, நாளும் போதாது, நாளும் போதாது, ஆயுளும் போதாது. தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே. தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே. பாவியம் என்னை மீட்டிட இயேசு கல்வாரியில் தனது. பாவியம் என்னை மீட்டிட இயேசு கல்வாரியில் தனது. ஜீவன் தந்ததை நினைக்கையிலே என் கண்கள் நிறைகின்றது. ஜீவன் தந்ததை நினைக்கையிலே என் கண்கள் நிறைகின்றது. தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே. தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே. நாளும் போதாது, நாளும் போதாது, ஆயுளும் போதாது. நாளும் போதாது, நாளும் போதாது, ஆயுளும் போதாது. ஆணிகள் காலில் அடிக்கப்பட்டது எந்த காயன்றோ? ஆணிகள் காலில் அடிக்கப்பட்டது எந்த காயன்றோ? சிலுவையின் அன்பை நினைக்கையிலே என் கண்கள் நிறைகின்றது. சிலுவையின் அன்பை நினைக்கையிலே என் கண்கள் நிறைகின்றது. தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே. தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே. நாளும் போதாது, நாளும் போதாது, ஆயுளும் போதாது. ஆண்டவரே, நீங்க செஞ்ச நன்மைகள் ஏராளம் டாடி. அதை சொல்ல எங்க ஆயுள் போதாது ஆண்டவரே. இயேசப்பா, அந்த ஊழியத்தினுடைய ஆரம்ப நாட்களில், இந்த சபையுடைய ஆண்டவரே ஊழிய ஆரம்ப நாட்களில் நாங்கள் இருக்கிறோம் டாடி. நீங்க ஊழியக்காரர்கள் கொடுத்த அந்த தரிசனத்தை இன்னைக்கு எங்க ஒவ்வொரு சபை மக்கள் மேல, மூன்று சபை மக்கள் மேல ஆண்டவரே அந்த தரிசனத்துடைய பாரம் இன்னைக்கு ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரும் பற்றி பிடிக்கிற எல்லாரும் கண்களை மூடி கொஞ்ச நேரம் அந்த தரிசனத்தை ஆண்டவரே எங்க மேல வைங்க ஆண்டவரே, இந்த ஊழியத்துடைய பாரத்தை எங்க மேல வைங்கன்னு சொல்லி எல்லாரும் தாகத்தோடு கேட்போமா? இன்னைக்கு இங்கிருந்து கடந்து போகும்போது.